அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. மூன்று பொதுவான விஷயங்கள். ஒன்று, காளிமலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பத்து காணி என்ற ஊரில் உள்ள 3600 அடி உயரத்தில் உள்ள காளி தாயாரை, ஐயப்பனை, அங்கே இருக்கக்கூடிய அகஸ்தியரை, அங்கே இருக்கக்கூடிய சுயம்பு நாகரை தரிசிக்க மிக சிறந்த நேரம் பௌர்ணமி. பௌர்ணமி எனும்போது சித்ரா பௌர்ணமி அதீத விசேஷம். அன்றைக்கி அந்த ஊட்டுன்ற ஒரு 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 பூஜை, அது வந்து நாம் என்ன சாப்பிட்றோமோ அதே தான் மொத்தமாக பிசைஞ்சு தாயார் கொடுப்பாங்க. அது வந்து மே 12 இரவு 12 மணிக்கு நடைபெறும். நம்ம ஆட்கள் எப்போதுமே காலையில் வரவங்க, நீங்கள் காலையில் ஏதாவது திருச்செந்தூர் கூட போய்க்குங்க. ஆனால் சாயந்தரம் எல்லோருமே பத்துக்காணி நோக்கி வந்துடுங்க. பத்துக்காணியில் 4 மணிக்கு அப்புறம் தான் வந்து ஜீப் ஆப்ரேட் பண்ணப்படும். ஸோ இரவு உணவு நிச்சயமாக உண்டு. 12 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் ஒன்றா நடந்து வரலாம். லைட்ஸ்லாம் இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இல்லை ஜீப்பில் வரதான் வந்துக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம். வயசானவங்களை ஜீப்பில் அனுப்பிச்சிட்டு இளைஞர்கள்லாம் இளைஞர்கள்லாம் நடந்து வந்துடலாம். ஸோ பத்துக்காணி வரணும் நீங்கள் எல்லோருமே. மே 12 சித்ரா பௌர்ணமி அன்று. நீங்கள் அது குறித்து ஏதாவது தகவல் தெரிவிக்கணும், எனக்கு விவரம் தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9442636363, 9442636363 இந்த நம்பரை தொடர்பு கொள்வோம். ஆண்டாள் வாஸ்து அகாடமியுடைய அடுத்த பயிற்சி வகுப்பு நண்பர்கள் திருகோவிந்தன் தலைமையிலையும் திரு மனோகர் மற்றும் என்னுடைய அன்பு தம்பிகள் ரகு மற்றும் மருத்துவர் மாதிரி உள்ள அனந்த் தலைமையில் நடைபெற உள்ளது. இது மே 8லேருந்து ஆரம்பிக்கின்றது. 7 நாள் பயிற்சி வகுப்பு. நான் 2 நாள் கிளாஸ் எடுப்பேன், 2 3 நாளோ, ஒரு நாள் மணி ஒர்க் ஷாப். இந்த வாட்டி கொஞ்சம் லேட்டாக ஆரம்பித்தோம். இந்த நெக்ஸ்ட் டைம் இந்த கம்மிங் பேட்ச் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிச்சிடணும். சில விஷயங்கள் வந்து கணவன் மனைவியாக அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறது நல்லது. பணம்ன்ற ஒரு விஷயத்தை பார்க்காதீங்க. நீங்கள் மணி ஒர்க் ஷாப்புக்கு கொடுக்கக்கூடிய பணம் அன்னதானத்துக்கு தான் செலவிடப்படும். சொக்கலிங்கத்துக்கோ ராமசாமிக்கோ சுப்பிரமணிக்கோ தனிப்பட்ட மனிதர்களுக்கு அது கிடையாது. ஸோ அந்த வகையில் அந்த வகுப்பை அட்டன் பண்ணணும் அப்படின்னா வாஸ்து கிளாஸ் ரொம்ப நல்ல கிளாஸ். பெண்கள் முன் வரணும். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு வெட்டி கதை பேசிட்டு சினிமா கதை புறம் பேசுறதெல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஒரு தொழிலை கையில் எடுத்து அந்த தொழில் மூலமாக 4 கான்டாக்ட் வந்தோன்னே அடுத்த கட்டம் போயிடணும். அதே பிடிச்சி தொங்கிட்டு கூடாது, தொழிலை பிடிச்சி. ஸோ அந்த கான்டாக்டை கொடுப்பதற்கு வாஸ்து ஒரு டூலாக யூஸ் பண்ணிங்க. ஸோ அதில் நீங்கள் இப்போ அதில் அந்த ஒன்று அந்த ஃபுல் கிளாஸ் வரணும், இல்லை நான் மணி ஒர்க் ஷாப் வரணும், பணத்தை எப்படி இருக்கணுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கன்னா 9840394600, 98 403 94 600ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.
மூணாவது நிறைவான விஷயம், திருக்கோஷ்டியூர் தங்க விமான திருப்பணியில் முதல் ஸ்டெப் என்னென்னா, கலெக்ட் பண்ண தங்கம் இப்போ ஒட்டப்பட இருக்கின்றது. அது என்றைக்குன்னா 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 அன்று காலைல 9:15 ஆரம்பிக்க போகின்றார்கள். ஸோ அந்த வகையில் நீங்கள் அனைவரும் தங்கம் கொடுத்தவர்கள் கொடுக்காதவர்கள்லாம் மேட்டர் இல்லை, கட்டாயம் வாங்க, நிச்சயம் வாங்க. நீங்கள் வரீங்கன்னா ஒரே ஒரு உதவி, 9843648985, 98 436 48 90 48 985. திரும்பவும் சொல்கிறேன், 98 436 48 985. நம்பருக்கு கொஞ்சம் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா மதிய உணவு நம்ம பண்ணணும். அந்த ஊர் சின்ன ஊர், மக்கள் உணவுக்காக திண்டாடிடக்கூடாது. நம்ம அதிகமாக சமைச்சு குப்பையிலும் கொட்டுறதை விட்டுட்டு அளவோடு சமைச்சு அள எல்லாருமே சாப்பிடுவோம். நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம நண்பர்கள் உணவுக்கு வரக்கூடியவர்கள் தட்டு, டம்ளர், ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெயில் கொளுத்து எடுக்குது. இன்றைக்கெலாம் வந்து சென்னையில் அதாவது காரில் பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு 10 அடி நடந்து மறுபடியும் 10 அடி காருக்குள்ளே போயிருப்பேன். ஃபுல் சட்டை நனைஞ்சிருச்சு. எல்லா புண்ணியவான்களும் சென்னையில் இருப்பதால தான் இப்படி வெயில் அடிக்குது போல் இருக்கு. கொஞ்சம் அந்த விழுப்புரம், திருச்சி, கன்னியாகுமரிலாம் போக வேண்டியதானே அந்த வெயில். கோயம்புத்தூர்லாம் நல்ல நிறைய பேர் இருக்காங்களே, அங்கே போக வேண்டியதானே. என்ன வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுது. ஸோ அதனால் தண்ணி கட்டாயம் எடுத்துகிட்டு வந்துருங்க நிச்சயமாக. ரெண்டு, ஒரு பெரிய தலைப்பு, அந்த உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச பிரபஞ்சத்தை பற்றி பேச போகிறோம். ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அதுக்கு முன்னாடி, அது தொடர்புடையது. ஒன்று, ஒரு ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியில் ஒரு எலியை வந்து தண்ணியில் தூக்கி போடுறாங்க. ஒரு சில நிமிடங்கள்லே, நான் சொல்கிறது 5 நிமிடம் 10 நிமிடம் இல்லை, ஓரிரு நிமிடங்கள்லே எலி துவண்டு போய் கிட்டத்தட்ட மூழ்கி செத்து போகிற சூழ்நிலைக்கு வந்துடுது. உடனே அதை காப்பாற்றி அதை வந்து உடம்பெல்லாம் தொடச்சி அதுக்கு சாப்பாடு கொடுத்து அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணி குஷி பண்ணி மறுபடியும் அந்த எலியை வந்து தண்ணியில் தூக்கி போடுறாங்க. இது ஒரு ஆராய்ச்சி. என்ன உங்கள்கிட்ட நான் முன்வைக்கக்கூடிய கேள்வின்னா, அந்த எலி எவ்வளோ நேரம் உயிரோடு இருந்தது? 3 நிமிடங்கள், 5 நிமிடங்கள், 10 நிமிடங்கள், 30 நிமிடங்கள், 40 நிமிடங்கள், 50 நிமிடம், 60 நிமிடம். என்ன ஆச்சரியம்னா, அந்த எலி ஏறத்தாழ 2 நாள் 48 மணி நேரம் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்கு. அது மூழ்காமல் தான் செத்து போயிடுவோன்ற பயம்லாம் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப சௌரியத்துடன் அது 48 மணி நேரம் அந்த அதே தண்ணியில் இருந்திருக்கு. ஒரே எலி, ஒரே விதமான ட்ரீட்மெண்ட். முதல் எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஓரிரு நிமிடங்களே சாகக்கூடிய நிலைமைக்கு வந்துடுது. அது உள்ளே போயிடுது, தலைலாம் தொங்கி போயிடுது. ஆனால் அதை வந்து சரி பண்ணி அதை வந்து குஜால் பண்ணி உஷார் பண்ணி வந்து மறுபடியும் தண்ணியில் போட்ட பிறகு ஏறத்தாழ 48 மணி நேரம் அந்த தண்ணியில் தாக்கு பிடிக்கின்றது. ஏனென்றால் அது ஆராய்ச்சியுடைய நீதி என்னென்னா, அந்த எலிக்கு தெரிஞ்சு போச்சு, தன்னை யாராவது காப்பாற்றிடுவாங்க, தான் நிச்சயமாக காப்பாற்றப்படுவோம், தன் உயிர் போகாது, இது ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, அதனால் நாம் நிச்சயமாக காப்பாற்றப்படுவோம் அப்படின்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை அந்த எலிக்கு வந்ததுனால அதால் 2 நிமிடத்துக்கு பதில் 2 நாள் உயிரோடு இருக்க முடிந்தது. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டு அவன் கண்டினியூ பண்ணல. பட் அந்த எலி சேஃப், அதையும் சொல்லிடுறேன். பட் இந்த இடத்துல நம்ம மனிதர்களும் இதே போல தான் நிறைய சங்கடங்கள், பிரச்சனைகள் வரும்போது நம்ம எல்லாம் துவண்டு போயிடுறோம், அந்த எலி போல், முதல் டைப் எலி போல். ஆனால் நமக்கு என்ன தெரியாதுன்னா, அந்த அந்த இடத்த நம்ம கடந்துட்டோம்னா நான் அதுக்கப்புறம் நமக்கு வெற்றி நிச்சயம். அந்த இடத்த கடப்பது தானே இப்போ சிரமம். அந்த எலிக்கு கடவுள் வந்துடுவார்னு ஒரு நம்பிக்கை வந்தது. மனிதர்கள் யாராவது ஒருத்தர் வந்து காப்பாற்றுவார்னு நம்பிக்கை இருந்தது. கடவுள் மனிதன் எல்லாம் அந்த எலிக்கு ஒன்று தான். ஆனால் மனிதனுக்கு அந்த நம்பிக்கை இல்லையே, அப்புறம் எப்படி அந்த இடத்த கடந்து போகுது? இதற்கு வந்து ஒரு உபகதை, அதான் ரெண்டாவது விஷயம். ஒரு பெண் வந்து all the 20 men are dog bad அப்படின்னு ஒரு எண்ணத்துடன் இருக்கா அப்படின்னு சொன்னால், இது ஒரு புகழ்பெற்ற ப்ரோவர்ப் அது. அவன் அந்த பெண் வந்து 20 நாய் குணங்கள் கொண்ட மிக மோசமான ஆண்களை தன் லைஃப்பில் சந்திச்சே ஆகணும். யாரை பற்றி அதிகம் நீங்கள் பேசுகிறீர்களோ, யாரை பற்றி அதிகம் நீங்கள் கேட்கிறீர்களோ, யாரை பற்றி அதிகம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்களை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. அவர்களுடைய கேரக்டர் வந்து உங்களுக்கு அப்படியே வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு இப்போ நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. ஸோ சமீபத்திய எக்ஸாம்பிள், இந்த 420 பழைய குற்றாலத்து ஒரு பாய் ஒருத்தன் உண்டு, குள்ள பாய், என்னை ஏமாத்தினான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நான் வந்து அந்த ஏமாற்றப்பட்ட வெறுப்பில் ஒரு 5 நாள் 6 நாள் வந்து அந்த ஆளை பற்றி நெகட்டிவாக பேசினேன். என்ன ஆகும்னா, அந்த நெகட்டிவாக பேச பேச அந்த 420யோட குணம் நமக்கு வந்துடும்.
அப்போது அந்த இடத்துல அந்த 420, அந்த நான் வாழக்கூடிய பழைய குற்றாலம், அந்த இடத்துல வந்து பாரி மவுண்ட்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு 420 இருக்கான். அவனோட பேஜை கீழ்ச்சி போட்டாச்சு, அவ்வளோதான். அவனுக்கு மன்னிப்பு கொடுத்தாச்சு, அவன் லைஃப்பில் கிடையாது. என்னால் அவன் இழந்தது வந்து பெற்றது வந்து சில கோடிகள் அப்படின்னா பெற இருந்தது பல நூறு கோடிகள் இருந்திருக்கலாம். நான் அவ்வளோ பேருக்கு அவனை மார்க்கெட் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் ஒரு சின்ன பொறைக்கு ஆசைப்பட்டு, ஒரு 2 பண்ணுக்கு ஆசைப்பட்டு என்னுடைய உறவை சீர்குலைத்ததுனால அவர் சாப்டர் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அந்த அலிபாபா 40 எப்படி குகை அந்த கதவை மூடுமோ அது போல் அந்த கல் கதவை மூடியாச்சு. வேற அந்த முதல் 5 நாள் அதே நான் திங்க் பண்ணதுனால எனக்கு சில நெகட்டிவான விஷயங்கள் நடந்தது. நெகட்டிவான விஷயங்களை நான் செய்தேன். நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அப்போ நான் சிந்தித்து பார்க்கும்போது தான், ஒருவேளை இந்த நாயை நம்ம தொடர்ந்து திங்க் பண்ணுறதுனால தான், இந்த 420-யை நம்ம இந்த சீட்டிங் ஃபெல்லோவை திங்க் பண்ணுறதுனால தான், அவனை பற்றி பேசுறதுனால தான், அவனை பற்றி நிறைய பேர்ட்ட பேசுறதுனால தான் நமக்கு இந்த ஹேபிட் வந்ததா அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக ஒரு புக்கில் அதுக்கு ஆன்சர் கிடைச்சிது. ஒரு அருமையான ஒரு ஆங்கில புத்தகம். ரொம்ப அற்புதமாக நான் புரிஞ்சுக்கிட்டது அன்றைக்கி தான். அப்போ நீங்கள் முதல் விஷயம், ஒரு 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 பிராணி, ஒரு உயிர் வந்து செத்து போகிற இடத்துல அது எப்படி காப்பாற்றப்படுது, எவ்வளோ நாள் அது வந்து தன்னோட லைஃப்பில் தாண்டி போகுது, ஒரு ஒரு 2 நிமிஷத்தில் உயிர் போக வேண்டியது அதே பிரச்சனை, அதே சுச்சுவேஷன் 2 நாள் அதில் உயிரோடு இருக்க அந்த எலி என்கின்ற ஒரு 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 உயிர் என்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ரெண்டாவது, ஒரு பெண், அவள் வந்து 20 ஆண்களும் மோசமானவர்கள், நடத்த கெட்டவர்கள், கேடு கெட்டவன், நாய் அப்படின்னு நினச்சோன்னா அவன் என்ன நினச்சாலும் அதே போல் 20 பேரை பார்ப்பா, சந்திச்சே ஆகணும் லைஃப்பில். அப்போது நீ எதை நினைக்கிறாயோ, எதை பார்க்கிறாயோ, எதை பேசுகின்றாயோ, எதை கேட்கின்றாயோ அதை நீ அட்ராக்ட் பண்ணுவ, அதை நீ கவர்ந்து இழுப்ப அப்படின்றதான் நியதி. இப்போது என்னோடய கேள்வி என்னென்னா, இந்த முதலுக்கும் ரெண்டாவதுக்கும் என்னடா சம்பந்தம் சொக்கலிங்கம்? நீ ஒருத்தர் நெகட்டிவாக நினச்ச, அவன் தான் நெகட்டிவாக இருந்தால் அவனை கட் பண்ணிட்டான், அவ்வளோதான், அவன் சாப்டர் க்ளோஸு. அதனால் நீ என்ன செய்தி சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான செய்தி, ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ அந்த எலியை பொறுத்த வரைக்கும் தன்னை யாராவது காப்பாற்றிடுவாங்க, தான் காப்பாற்றப்படுவோன்னு ஒரு நம்பிக்கை அந்த எலிக்கு எப்படி வந்து உள் மனசில் ஆழ் மனசில் உருவாச்சோ, அதே போல் நீங்களும் பிரச்சனை இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு வேலை இல்லை, கடன் சுமை, எவனும் நம்மளை மதிக்க மாட்டுறான், you name A to Z problem எல்லாமே நமக்கு இருக்குது.
அப்போ இது போல் சூழ்நிலையில், இது போல் காலகட்டத்தில் நாம் அதை கடந்து போயிடுன்னு சொக்கலிங்க சொல்கிறேன் முடியாது அப்படின்னும் போது நமக்கும் அதே போல் சப்கான்ஷியஸாக ஆழ் மனத்தில் சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த எண்ணம் எப்படி வரணும், எப்படி வரும், எப்படி வரவழைக்கணுன்றது தான் என்னைய பதிவோடைய நோக்கம். வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து பெருசாலாம் எலாபரேட்லாம் பண்ண வேணாம். ரெண்டு எக்ஸாம்பிள். ஒரு ஊரில் போய் ஃப்ரிட்ஜு விற்கணும். ஒரு சேல்ஸ்மேன், ஓல்டு கதை. ஒருத்தன் வந்து சொல்லுவானா, அந்த சேல்ஸ்மேன் அந்த ஊரை போய் ஸ்டடி பண்ணிட்டு அந்த ஊரில் யாருக்குமே வந்து ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுற பழக்கம் இல்லை, விற்க முடியாதுன்னு. இன்னொருத்தன் சொல்கிறான்னா, அதே சேல்ஸ்மேன் அதே மாதிரி ஸ்டடி பண்ணிட்டு அந்த ஊரில் யாருக்குமே ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுற பழக்கம் இல்லை, அப்போ நம்ம இவங்களுக்கு தான் ஃப்ரிட்ஜை விற்க முடியும் அப்படின்னு சொல்கிறானா. பார்வை. ரெண்டாவது, நமக்கு செருப்பு இல்லைன்னு நினைக்கிறோம், ஆனால் காலே இல்லாதவன் பல கோடி பேர் இந்த பூமியில் இருக்காங்க அப்படின்ற உண்மையை மறந்துடுறோம். முதல் விஷயம், நீங்கள் பாசிட்டிவாக உங்களை அந்த இடத்துல மாற்றிக்கணும். கொஞ்சம் மாற்றி தான் ஆகணும். இதுக்கெல்லாம் வந்து ஆளை வச்சு 4 பேர் போட்டு 10 பேர் போட்டு அடிக்கலாம் முடியாது. மாறி தான் ஆகணும். மாறினா தான் உனக்கு கீழே 1 கோடி பேர் 10 கோடி பேர் இருக்கான்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு புலப்படும். அப்போ என்ன, உடனே வந்து லட்ச ரூபா கொடு, கோடி ரூபா கொடு, அன்னதானத்துக்கு கொடு, அந்த பையனை படிக்க வை, இவனுக்கு கோல்டு கொடு, 4 மாடு வாங்கி கொடு, இதெல்லாம் நான் சொல்லலை. நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு 10 ரூபா இருக்கும்ல, ஒரு 5 ரூபா இருக்கும்ல, ஒரு 20 ரூபா இருக்கும்ல, ஒரு 100 ரூபா இருக்கும்ல, 50 ரூபா இருக்கும்ல, அதில் ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உணவை கொடு. ஒரு நாய்க்கு 4 பிஸ்கட்டை கொடுக்கலாம், காக்காவுக்கு அதுக்கு பிடிச்சதை கொடுக்கலாம், குருவிக்கு தினையை கொடுக்கலாம். உங்கள்கிட்ட இன்னொரு 50 ரூபா 100 ரூபா இருந்தால் உண்மையிலே வறியவன் சாப்பாடுக்காக சங்கடப்படுறான், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, 50 ரூபா 100 ரூபாவோ. என்ன நடக்கும்னா, அந்த வறியவனுக்கு சாப்பாடு கிடைக்கும்ன்றலாம் தெரியாது, அந்த உயிரினங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலாம் தெரியாது. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல ஒரு கடவுளாக அவர்களுக்கு தேவையான அந்த ஒரு வேலையை சரி பண்ணி கொடுத்து காப்பாற்றுவதற்கு ஈடாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் யாரையும் காப்பாற்றுறீங்க இல்லையா? ஒரு யானையோ ஒரு பூனையோ ஒரு எலியையோ ஒரு பேயையோ ஏதோ ஒரு நடமாடும் பேய், ஒளிஞ்சிட்டு இருக்க பேய், ஏதோ ஒன்று நீங்கள் காப்பாற்றுறீங்க. எவனோ ஒரு பெரிய வறியவன், ஒரு பிச்சைக்காரர், அவருக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவனுக்கு அடுத்த வேளை சாப்பாடு என்னன்ற ஒரு கேள்விக்குறி இருந்த இடத்துல அவனுக்கு அந்த உணவு கொடுக்கப்பட்டு நீங்கள் கடவுளாக மாறி அவன் காப்பாற்றப்பட்டதுனால அந்த எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எனர்ஜி 100 மடங்காக 1000 மடங்காக உங்களை வந்து சேரும். நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அதனால தான் சொல்கிறது, இருக்கிறவன் தான் கொடுக்கணும்லாம் கிடையாது, இல்லாதவனும் கொடுக்கலாம், கொடுக்க முடியும், இப்படி தான் கொடுக்கணும். சரி, என்கிட்ட பணமே இல்லை சொக்கலிங்கம், நான் என்ன பண்ணுறது? திடீர்னு நம்ம ரோட்டை நின்றுட்டுருக்கோம், நம்ம தான் நடு ரோட்டுக்கு வந்தாச்சே, கண்ணு தெரியாதவன் ரோடை கிராஸ் பண்ணுவான், பிடிச்சி கூப்பிட்டு போகலாம்ல, கையை பிடிச்சி ரோடை கிராஸ் பண்ண வைக்கலாம். ஒரு குழந்தை, ஒரு அம்மா, கர்ப்பிணி பெண் ரொம்ப சிரமப்படுறாங்க அந்த இடத்துல, ஏதோ ஒரு உதவி கேட்குறாங்க. அண்ணா ரொம்ப தாகமாக இருக்குண்ணே, நான் பணம் கொடுத்துறேண்ணே, ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கி கொடுங்க. அந்த தண்ணி அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு 20 ரூபாய் கொடுத்து ஒரு தண்ணி பாட்டிலோ அவங்க கேட்குற விஷயத்த வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து நிற்கிறதுக்கு இடம் இல்லை, மழை பெய்யுது, எல்லா எருமாடலும் அந்த ஷெல்டர் உள்ள பஸ் ஷெல்டரில் இருக்கான், நீங்கள் உள்ளே நிற்கிறீங்க, தாயி வாங்க உள்ளே வந்து நில்லுங்க, நான் நினச்சா பரவாயில்ல நீங்கள் நில்லுங்க. இது போல் பணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு பணத்தால் ஒரு வகையான ஒரு சில வகையான உதவிகள் தான் செய்ய முடியும். ஆனால் பணம் இல்லாமல் பல கோடி விதமான உதவிகளை உங்களால் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லோராலும் செய்ய முடியும். அப்போது நீங்கள் உதவி என்பது பணத்தாலோ பொருளாலோ ஒரு செயலாகவோ நீங்கள் செய்யும்போது, எதிர்பாராத விதமாக ஒருவனுக்கு நீங்கள் செய்யும்போது, ஒருவனுக்கு ஒரு உயிரினத்துக்கு நீங்கள் செய்யும்போது அதுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா? நீ எதை கொடுக்கின்றாய் அது பல நூறு மடங்காக உனக்கு திரும்பி வரும். அந்த மகிழ்ச்சி உனக்கு பல நூறு மடங்காக திரும்பி வந்து தானே ஆகணும், நிச்சயமாக வரும். அப்போ இந்த இடத்துல நம்ம எங்கே தப்பு பண்ணுறோன்னா, ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, காசியில் போய் 108 பிராமணனுக்கு சாப்பாடு கொடு, 108 அந்தணனுக்கு வேஷ்டி வாங்கி கொடுண்டு. இந்த பூமியில் எல்லாரும் ஈக்குவல். அதான் அந்தணன் என்ன 4 கொம்பு, ஒடுக்கப்பட்டவனுக்கு 4 2 கொம்பா, எல்லா மனிதர்கள் தான். இன்னைக்கு கூட என்னுடைய அன்பு சகோதரி, என்னுடைய அப்பப்போ அறிவுபூர்வமாக கேள்வி கேட்கக்கூடியவர் எனக்கு கேட்டாங்க இன்றைக்கி, அண்ணா அந்த விஷயம் அதில் ஒன்று வேணா நீங்கள் வந்து இவர்கிட்ட பார்த்து டைரெக்டாக பண்ணுங்கள், இந்த அவர் சொன்னார் இவர்கிட்ட தான் பண்ணணும்லாம் கிடையாது, சாப்பாடு கொடுக்கணும், 72 பேர் கொடுக்கணும், 100 பேர் கொடுக்கணும், 200 பேர் கொடுக்கணும், கொடுங்க. அது அவர் சொல்கிற ஆளுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அந்த ஜோசியர் அந்த வாஸ்து அவன் சொல்லியிருப்பான், நீ போய் காசியில் போய் இந்த ஐயரை பாரு, அந்த ஐயர் உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவான், ராமேஸ்வரில் போய் இவரை பாரு அவன் பண்ணி கொடுப்பான், எல்லாம் வேணாம், இடைத்தரகர்களே வேண்டாம், நாமளே பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அப்போது அந்த இது போல் சில இடங்களில் இவங்க இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எனக்கு அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கேட்பதே தவறு.
நீங்கள் வந்து உங்களுக்கு நமக்கு ஆறாவது அறிவில் ஏழாவது அறிவும் உண்டு. அந்த ஏழாவது அறிவையும் யூஸ் பண்ணி ஆறாவது அறிவோடு கொஞ்சம் சேர்த்து அப்போ என்ன பண்ணணும்னு திங்க் பண்ணணும். அப்போது ஒரு குறிப்பிட்ட ஆள் மூலமாக பண்ணுறாங்கன்னா அங்கே ஏதோ கமிஷன் இருக்குது, அங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை கட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக அது அந்த பணத்தில் ஒரு மிச்சம் வரும் இல்லையா, அவனுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குதுன்னா அந்த 1000 ரூபா சேர்த்து இல்லாதவனுக்கு கொடுங்க. இப்போ நான் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலில் ஒரு குக்கர் ரெடி பண்ணோம். நல்லா சமைச்சான் எங்கள் கிளாஸ்க்கெலாம் வந்து. ஆனால் அவங்க ஆர்குமெண்ட்னா இந்த கடையில் தான் வாங்கணும், டால்டா வாங்கியே ஆகணும். நான் சொல்கிறேன், கடைசி நாள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன், ஃபஸ்ட்டு இந்த குக்கை கட் பண்ணு, டால்டா தான் போடணும்னா அப்படிப்பட்ட உணவே வேண்டாம். ரெண்டா இந்த கடையில் ஒருத்தன் வாங்கணும்னு சொன்னால் வேண்டாம், அவன் ஆளே வேணான்னு சொல்லிட்டேன். அப்போது இந்த எதிர்பார்த்துலாம் பண்ணாதீங்க நீங்கள். அது வந்து it should be naturally, it should be natural. எப்படின்னா எதிர்பார்த்து ஒரு பொதுநலத்தை சுயநலம் உண்டு, நான் எல்லாத்துக்கும் இருக்கும், நான் மறுக்கலை. அதனால் எதிர்பார்த்து இது பண்ணால் இது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், நீங்கள் ஜஸ்ட் லைக் that ரொம்ப லேசான மனசுடன் ரொம்ப சராசரியான மனிதனாக நீங்கள் கொடுங்க. நேற்று என்னுடைய அன்பு சகோதரிகள் 2 பேர் வந்து என் கூட, நான் ஒரு புது கார் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ ஒருத்தவங்க பொள்ளாச்சியை சேர்ந்தவங்க, அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரி. இன்னொருத்தவங்க வந்து பெரம்பலூரை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு உலக புகழ்பெற்ற ஜோதிடர் வேறு. 2 பேரும் வந்து அந்த இஸ்லாமிய சகோதரி, சார் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார், அவங்க அவங்க ஹஸ்பண்டோட காரில் வந்தாங்க. இன்னொரு சகோதரி அவங்க ஹஸ்பண்டோட காரில் வந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் கூட நீங்கள் எப்படியும் ஒரு இடத்துல போய் பிரிவீங்க, அது வரைக்கும் காரில் வருவாங்க, தாராளமாக வாங்க. அப்புறம் 2 பேரும் உட்காந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் இருந்த இடம் வந்து 2 கிலோமீட்டர் தான், நாங்கள் பேசின இடத்துலேருந்து நான் நின்ன இடம். அவங்க ஒரு 40 நிமிஷம் கழிச்சு வந்தாங்க. அந்த அளவுக்கு லொக்கேஷன் அவங்க சுற்றி விட்டுடுச்சு. அப்போது ஒரு அம்மா வராங்க. நான் பெருமைக்காகவோ தற்பெருமைக்காக நான் சொல்லலை, கருப்பாக இருக்காங்க. ஒரு உருவத்தை வைத்து அவங்க நல்லா இல்லை ஃபினான்ஷியலாக. அவங்க என்னால் நீ வந்து சொக்கலிங்கம் பெரிய அப்பாட்டக்கிற ஜாதி முத கொண்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, அவங்கள பார்த்தாலே ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். ரொம்ப பாவம். அந்த அந்த பாவர்ட்டி, அந்த ஒரு பச்சா என்ன சொல்கிறது, இந்த பச்சை பிள்ளைக்கான முகம், சமுதாயம் குத்தி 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 ஓரமாக முள்ளை போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது அந்த உடம்புல தெரியும். அது அது அந்த அளவுக்கு இந்த சமுதாயம் அந்த மக்களை பாடாப்படுத்தியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஃபிகர் அந்தம்மா. ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கும், 75 வயசு மேலே இருக்கும். தலையில் வராங்க. அது என்னன்னு தெரியல. அப்புறம் கேட்டப்ப விறகு கட்டுன்னு சொன்னாங்க.
நான் எங்கே போகிறீங்க என்ன? இந்த வீட்டுக்கு போகிறேன். என்னம்மா இவ்வளோ வேர்த்து கொட்டிருந்தாங்க. 3 பேரும் ஏசியில் உட்காந்துருக்கோம். அது ஒரு ஜங்ஷனில் ஒரு ஓரமாக ரோடை ஒட்டின மாதிரி ஒரு 5 அடி டிஸ்டன்ஸில். இந்தாங்கம்மா அப்படின்னு ஒரு தண்ணி பாட்டில் எடுத்து தண்ணி குடிங்க, வெயில் எப்படி போகிறீங்களா, பிள்ளைங்களா இல்லையான்னு. 2 பிள்ளைங்க, ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், இன்னொருத்தன் கல்யாணம் ஆகிடுச்சு, அவன் அப்பப்போ பணம் கொடுப்பான். என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க? விறகு எடுத்துகிட்டு போகிறேன். சரிம்மா, சாப்பாடுக்கெலாம் என்ன பண்ணுவீங்க? ரேஷன் அரிசி தான் சாமி, அதை வச்சு சாப்பிட்டுப்பேன். அப்புறம் அவங்க பேர் கேட்டேன். எங்கள் பாட்டி பேர் தான், அவங்க பேர் லக்ஷ்மின்னாங்க. சரி மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னோடனே பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பாக்கெட்டில் ஒரு 500 ரூபா நோட்டு எடுத்து, நான் பாக்கெட்டில் எப்போ வைக்க மாட்டேன். நேற்று சரவணன் ஒரு 1500 ரூபா திருப்பி கொடுத்தாரு. அதில் ஒரு 500 கரெக்டாக பணம் எடுத்தேன். ஒரு 500 ரூபா வந்து அந்த அம்மாட்ட கொடுத்தேன், நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. இது என்கிட்ட இருந்ததுனால நான் இந்த ஏதோ படம் போட்டு நான் பண்ணிட்டேன்னு சொல்லலை. இது போல் நீங்கள் பார்க்குற ஆட்களுக்கெல்லாம் எந்த கேமராவும் இல்லாமல், எந்த ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் போடணும்னு ஆசைப்படாமல் நீங்கள் பண்ணி பாருங்களேன். அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, ஒரு மகராசனாக இருப்பீங்க. அதாவது அடி வயிற்றுலேருந்து அந்த அந்த வாழ்த்து. நம்ம 2 ரைட் அண்ட் லெஃப்ட் 2 சிஸ்டர்ஸ் தான் மறந்து போயிட்டாங்க. என்னடா இது, என்னடா இது அப்படின்ட்டு. இது ஏதோ பந்தாக்கு அவங்க இருந்தாங்கன்றதுக்கு பண்ணல. ஆள் இருந்தால் 500 ரூபா 1000 ரூபா போடுறவங்களா இருக்காங்க. நான் அந்த அர்த்தத்தில் பண்ணலை. நான் இது ரொட்டீனாக ரெகுலராக யாரும் பார்க்காத இடங்களில் பார்க்காத க்ஷணங்களை ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம், ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 1 லட்ச ரூபா மாதம் பண்ணுவேன் குறைஞ்சபட்சம் இது போல். அது எனக்கு மனசில் படணும், இவங்களை பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த அம்மா வாழ்த்துனாங்கன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், மிகப்பெரிய அசட்டு. உங்களை யாரும் உங்களை கத்தியால் குத்த ஒருத்தன் வந்தால் கூட வலிப்பு வந்து செத்து போயிடுவான். இல்லை அவன் பின்னாடி ஏதாவது வண்டி வந்து மோதிரும், இல்லை அவன் மேலே ஏதாவது மரங்கிற விழும், நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. எம்ஜிஆர் எப்படி அவர் நிறைய தவறுகள் பண்ணார், சாராயத்தை ஆரம்பித்தார், நிறைய தப்பு பண்ணாலும் சோறு போட்டான் பார்த்தீங்களா. அதனால தான் அந்த ஆள் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட கடைசி நொடி வரைக்கும் அவர் சிஎம் இருந்து செத்து போனார். அதுதான் அந்த அந்த ஏழைகளுக்கு சரியான ஏழைகளுக்கு உதவி பண்ணுறது. இன்றைக்கும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் உண்டு. இன்றைக்கும் எம்ஜிஆருடைய சாப்பாடால் உயிர் வாழ்ந்த குடும்பங்கள், நல்லா ஆன குடும்பங்கள்லாம் உண்டு. அதனால தான் இன்றைக்கும் எம்ஜிஆர் தூக்கி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு தலைவரை அந்த அந்த சர்க்கிளில், நான் மற்றதெல்லாம் சொல்லலை, மற்ற எந்த விஷயத்தை பற்றி நான் பேசலை. அவரும் லஞ்சம் வாங்கினார், அவரும் வந்து ரவுடிசம் பண்ணார், அடித்தார், கொள்ளை அடித்தார், சாராயத்தை ஓப்பன் பண்ணார், அதெல்லாம் நான் பேசலை. ஆனால் எம்ஜிஆர் போன்று தான் சம்பாதித்த பணத்தை பிறருக்கு அதிகமாக கொடுத்தது வந்து விஜயகாந்த் கூட நான் சொல்ல மாட்டேன், எம்ஜிஆர் மட்டும்தான், வேறு யாருமே வரல.
விஜயகாந்த்லாம் கிள்ளி கொடுத்தார், அள்ளி கொடுக்கல, ஆனால் எம்ஜிஆர் அள்ளி கொடுத்தார். அப்போ எம்ஜிஆர் தான் என்னோட ரோல் மாடல் அந்த விஷயத்தில். நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களா, அப்போ ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயத்தில் நீங்கள் ஒரு பெரிய டர்மாயில் லைஃப்பில் பெரிய டேர்ன் ஓவர் ஒன்று எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள், பெரிய மாற்றம் வரும். எனக்கு குழந்தை கிடைக்கும், திருமணம் நடக்கும், you name any thing. இதெல்லாம் எனக்கு இல்லை, எனக்கு I deserve for that அப்படின்னு நீங்கள் என்ன வேணால் ஒரு அண்டர்லைனை போட்டு ஒரு கொஸ்டினாக வச்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். You will get it everything. நான் ஃப்ரம் பாட்டம் ஆஃப் ஹார்ட் நான் சொல்கிறேன், ஆல் is well. இதுவும் எதுவும் கடந்து போகும். நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவங்களுடைய மகிழ்ச்சி, அந்த மைண்ட் செட்டு 100 மடங்காக இந்த பிரபஞ்சத்துடன் சேர்க்கப்பட்டு பிரபஞ்சம் உங்களுக்கு பல நூறு மடங்காக கொடுத்தே ஆக வேண்டும். இது உலக நியதி, இதுதான் பிரபஞ்ச நியதி, பிரபஞ்ச விதியும் இதுதான். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். நாளைக்கு இதோடைய தொடர்ச்சி சில டெக்னிக்ஸை பற்றி நம்ம கற்றுக்கணும். ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸு, ஒரு நடக்கணும் என்று ஆசைப்படுவதை எப்படி ஈர்ப்பது அப்படின்ற டெக்னிக்ஸை நாளை கற்றுக்கலாம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.